குழந்தைகளுக்கு வந்து அந்த கலரை பார்த்து தான் குழந்தைங்க வந்து எல்லாமே வாங்குவாங்க. அந்த பேக்கெட் ஒரு உதாரணத்துக்கு இது வந்து சாதா பேக்கெட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் இது வந்து அதிகப்படியான வெப்பநிலையில் அந்த இது பண்ணதுனால இந்த ஸ்கிரிப்ஸியாக இருக்குது. இது நீங்கள் சாதாரணமாக இது வந்து நம்ம எரிச்சோம்னா அப்படியே எரியும். ஏன் எரியும்னா இதில் வந்து பிளாஸ்டிக் வந்து கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து அந்த அந்த மொறு மொறுன்னு இருக்கிறதுனால வாங்கி சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, இப்படி எப்படி எரியுதுன்னு பாருங்க. இந்த இதில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் தான் எரியுது. சாதாரணமாக மற்றதாக இருந்தால் எரியாது. நீங்கள் நார்மல் உணவு வந்து எரியாது. இதில் இருக்கிற பிளாஸ்டிக் தான் இப்போ எரிஞ்சிட்டு இருக்குது. இது எப்படி எரியுதுன்னு பாருங்க. விலை குழந்தைகளுக்கு நம்ம வாங்கி தர்றோம், குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்கன்னு வாங்கி தர்றோம். அப்போ இந்த மெழுகையவோ பிளாஸ்டிக்கையவோ எரிக்கக்கூடிய சக்தி நம்ம வயிற்றுக்கு கிடையாது. வந்து செரிமானம் பண்ண முடியல, அது ஓரமாக போய் தங்குது. தங்கும்போது அதுதான் கேன்சராக உருவாகுது. இது நான் சொல்லலை, இது வந்து ஆய்வு பண்ணி நிரூபித்த செய்தி. அதை நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோவாக காமிக்கிறேன். இன்னும் பாருங்க, ஒரே ஒரு பீஸ் எவ்வளவு தூரம் எரிஞ்சிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இதுல எத்தனை பீஸ் இருக்குதுன்னு பாருங்க. அஞ்சு பை.